Hello viewers, welcome to my channel. இன்னைக்கு சூப்பராக நம்ம கோதுமை போளி எப்படி செய்யறதுன்னு நான் சொல்ல போகிறேன். போலின்னா சில பேருக்கு தெரியாது, ஒபட் பாருங்க, ரொம்பவே சாஃப்டாக ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து சிம்பிளாக எப்படி செய்யறதுன்னு நான் சொல்கிறேன். அதுக்கு வந்து கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். ஏன்னா மோஸ்ட்லி கடலைப்பருப்பு போட்டால் சில பேர் கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டாங்க. அதனால பாசிப்பருப்பு இதோட மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து குக்கரில் போட்டு நல்லா மசிற ஓரளவுக்கு, ரொம்ப கொல கொலன்னு இல்லாமல் ஓரளவுக்கு மசிகிற மாதிரி வேகிற மாதிரி வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு 3 விசில் விட்டேன். அந்த அளவுக்கு வந்து வச்சா போதும். ஏன்னா ஒரு 5 நிமிஷம் தான் ஊற வச்சேன். ரொம்ப நேரம் ஊற வச்சா 3 விசில் விட்டா நல்லா குழஞ்சிரும். இது 5 நிமிஷம் இருக்கிறதுனால ஊறதுனால கொஞ்சம் நேரம் லைட்டாக உப்பு போட்டு அதை வச்சுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நல்லா வந்து ஜல்லடை எடுத்து நைஸான மாவு எடுத்துக்கலாம். ரொம்ப அந்த ஆட்டின அரைச்சது கோதுமை வந்து அரைக்கணும்னா ரொம்ப பிறுபிறுன்னு இருக்கும். அது வந்து ரொம்ப சாஃப்டாக வந்து வராது. அதுக்கு வந்து லைட்டாக உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தண்ணி ஊற்றி நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா சப்பாத்திக்கு வந்து கொஞ்சம் ஒரு பதமாக கெட்டியாக இருக்கிற மாதிரி நம்ம இது வந்து நம்ம பிசைவோம். இது வந்து இன்னும் கொஞ்சமே இலக்கமாக வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு பிசைஞ்சாச்சு. இது வந்து ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் ஊறினதுக்கு அப்புறம் இது வந்து நார்மலாக தான் வச்சிருக்கேன். இது பாருங்க, 3 விசில் வந்துருச்சு. இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து ஆறட்டும். அடுத்தது பேன்ல நாட்டு சர்க்கரை நான் எடுத்திருக்கேன் பூரணம் செய்யறதுக்காக. ஒரு கப்பு, ஒரு இந்த கப் அளவுக்கு நான் அந்த பருப்பு வந்து எடுத்திருப்பேன். இந்த அளவுக்கு இதே அளவுக்கு சர்க்கரை எடுத்து இது கரையிற மாதிரி கொஞ்சமா தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா சர்க்கரை கரைஞ்சிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நிறைய தண்ணி விடும். அதனால இது வந்து அது நல்லா கரைச்சி விட்டுக்கலாங்க. பாருங்க, ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கு. எப்படின்னா ரொம்ப குழண்டு போகாம வந்திருக்கு. ஏன்னா ரொம்ப குழந்துச்சுன்னா, ரொம்ப கொல கொலன்னு இருந்துச்சுன்னா அதை உள்ள வச்சு நம்ம தேய்க்க முடியாது போலியில. அதனால இப்படி இருந்துச்சுன்னா நல்லா மென்னு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அந்த மாதிரி நல்ல ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் இந்த பருப்பு வந்து எடுத்து அப்படியே வந்து போட்டுக்கலாம். ஏன்னா இந்த பருப்பு இந்த பூர்ணத்திலேயே பூர்ணம் வந்து நல்லா இந்த வெள்ளை நாட்டு சர்க்கரையோட வந்து நல்லா வெந்து வந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்டா இருக்கும். வெறும் பூர்ணமே வந்து சாப்பிடலாம்.
பாருங்க, நல்லா கொதிச்சு வருது. இந்த சமயத்தில் வாசனைக்காக ஒரு 1/4 ஸ்பூன் ஏலக்காய் பொடி வந்து நான் போட்டுக்கிறேன். இது வந்து நல்லாவே கெட்டியாக வரணும். கெட்டியாக வர வரைக்கும் இது நல்லா வெந்து கெட்டியாக வர வரைக்கும் இது வந்து கொதிக்க விட்டுறலாம். அவ்வளோதான். இதோட செய்முறை வந்து இவ்வளோதான். பாருங்க, நல்லாவே வந்து பாகெல்லாம் நல்லா திரிஞ்சு நல்லா கெட்டியாக வருது. நம்ம கிளறப்போ பாருங்க நல்லா சுருண்டு வரும். இப்போ வந்து தேங்காய் ஒரு மூடி தேங்காய் போட்டு இந்த மாதிரி நல்லா கிளறிக்கலாம். ஏன்னா கொஞ்சமாக அந்த பாகு இருக்கிறத வந்து தேங்காயில் வந்து நல்லா அப்சர்வ் ஆகும். பாருங்க, நல்லா பெரட்டுறப்ப நல்லா சுருண்டு வருது. இதை வந்து இப்படியே ஆற விட்டா நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா வரும். ஏன்னா உள்ள பூரணத்துக்கு வந்து லைட்டாக சின்னதாக ஒரு உருண்டை ஒன்று பிடிச்சி நம்ம கோதுமை மாவு நடுவில் வச்சு தேய்ப்போம். அதுக்கு வந்து பாருங்க நல்லா சுருண்டு வந்திருக்கு பூரணம். இதுவே வந்து லட்டு மாதிரி பிடிச்சி வச்சுக்கிட்டா சூப்பராக இருக்கும். குழந்தைங்களாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்துங்க. ஏன்னா பருப்பு, பாசி பருப்பு, கடலைப்பருப்பு தான் போட்டிருக்கோம். தேங்காய், நாட்டு சக்கரை அவ்வளோதான் போட்டிருக்கோம். ரொம்பவான எனர்ஜியான ஒரு ஸ்நாக். ட்ரை பண்ணி பாருங்க. அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து அப்படியே வந்து கலச்சி விட்டு ஆற விட்டுக்கலாம். ஏன்னா ஆறுனதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் நல்லா கெட்டியான பதத்தில் வரும். பாருங்க, மாவு வந்து நல்லா எண்ணெய் விட்டு பிசைஞ்சு வச்சுக்கிட்டேன். எண்ணெய் விட்டு நல்லாவே கொல கொலன்னு இருக்கிற மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கிட்டேன். ஏன்னா போலி வந்து மைதா மாவில் தான் செய்வாங்க. நம்ம வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம பண்ணோம் அப்படின்னா கோதுமை மாவில் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால ட்ரை பண்ணேன். நல்லா எண்ணெய் விட்டு தேய்ச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கையில் அழுத்தி விட்டு நடுவில் கொஞ்சமாக பூரணம் வச்சு, நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு ஒரு கையில் பண்ணுறதுனால ரொம்ப ஸ்லோவாக பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் கை நடுவில் உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நசுக்கி விட்டு பூரணம் வச்சு இந்த மாதிரி மூடிடலாம். பாருங்க, பார்த்தீங்களா, இந்த மாதிரி மூடியாச்சு. அதுக்கப்புறம் அப்படியே வந்து நம்ம சப்பாத்தி கல் கட்டை வச்சு நம்ம நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். ரொம்ப அழுத்தி தேய்க்கக்கூடாதுங்க, ரொம்ப லேசாக தேய்க்கணும். அப்போதான் வந்து இந்த மாவு பூர்ணம் வந்து வெளியில் வராமல் நல்லா இருக்கும். பாருங்க, நல்லா தேய்ச்சிட்டேன். அடுத்தது தோசைக்கல்லில் போட்டு ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டு தோசைக்கல்ல போடலாம். ஏன்னா வந்து அது அடிப்பு தீஞ்ச மாதிரி ஆயிரும். ரெண்டு பக்கம் வந்து நல்லா தீயாமல் நல்லா திருப்பி திருப்பி போட்டு எடுக்கணுங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப கலராக ரொம்ப சூப்பராக வந்து போளி வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோடய ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், ஒன்று ஒன்றா எடுத்து வைக்கலாம். Thank you so much.